சென்னை அடையாறில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனையில் மருத்துவர் சாந்தாவின் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், விவரங்கள்.
சென்னை அடையார் புற்றுநோய் மருத்துவமனையில் டாக்டர் வி சாந்தா அவருடைய சிலை மற்றும் நினைவு அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வில் தற்போது பங்கேற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையில் டாக்டர் சாந்தாவை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிறந்த அவருக்கு கடந்த மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தார். இதைத் தொடர்ந்து எம்பிபிஎஸ் பட்டமன்ற அவர் முக்கியமாக பொது சேவையில் ஈடுபடக்கூடிய வகையிலும் அதே போன்று புற்றுநோயினுடைய சிறப்பிற்காக சிறப்பின் குறிப்பாக புற்றுநோய் நோயாளிகளை பராமரிப்பது, ஒழுங்கமைப்பது, நோயாளி பற்றிய ஆய்வு, அதன் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு, புற்றுநோயியல் அறிவியல் பற்ற பல்வேறு அம்சங்களில் அவர் பணியாற்றிக் கொண்டிருந்தார். அதே போன்று விஞ்ஞானிகளை உருவாக்குவதிலும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்ததோடு மட்டுமல்லாமல் பன்னெண்டு படுக்கைகள் கொண்ட ஒரு குடிசை மருத்துவமனையிலிருந்து தேசிய மற்றும் சர்வதேச அந்தஸ்துள்ள இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் மையமாக தற்போது இருக்கக்கூடிய இந்த மையத்தை மாற்றியவர் டாக்டர் சாந்தா என்று சொல்லலாம். அதே போன்று டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியுடன் சேர்ந்து அவர் ஆற்றிய பங்கு என்பது மிக முக்கியமான ஒரு பங்கு என்றும், அதே போன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை புற்றுநோய்க்கான வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய குழுவினுடைய ஆலோசகராகவும் இருந்து பல்வேறு பொறுப்புகளில் முக்கிய பங்காற்றியவர் என்று சொல்லலாம். அதிலும் குறிப்பாக புற்றுநோய் ஆய்வு தொடர்பாகவும் புற்றுநோய் அமைப்புகளில் பல்வேறு திட்டங்களில் சேர்ந்து பணியாற்றியிருக்கிறார். மேலும் பொதுமக்களுக்காக சேவையாற்றுவதில் தொடர்ந்து பங்காற்றியதன் காரணமாக பல்வேறு சர்வதேச விருதுகளையும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய விருதுகளையும் பெற்றவர். அதிலும் குறிப்பாக பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் உள்ளிட்ட விருதுகளை பெற்றதோடு மட்டுமல்லாமல் தமிழக அரசினுடைய ஔவையார் விருது உள்ளிட்ட விருதுகளை பெற்றவர் தான் டாக்டர் சாந்தா. அவர் வசித்திருந்திருக்கக்கூடியதும் அது மருத்துவமனையினுடைய மேல்புறத்திலேயே அவர் வசித்து வந்தார். அந்த இடத்தை தான் தற்போது நினைவிடமாகவும், அதே போன்று அந்த டபிள்யூ ஐ ஏ என்ற வளாகமாக இருக்கக்கூடிய சென்னை அடையாறு புற்றுநோய் வளாகத்தினுடைய முகப்பகுதியில் தான் அந்த வளாகத்தின் உட்பகுதியில் மார்பளவு சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து அவர் வசித்திருந்தக்கூடிய அந்த அறை முழுவதுமே அவருடைய நினைவகமாக மாற்றக்கூடிய முயற்சி இதற்கு முன்பாக மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் அந்த மார்பக சிலை மற்றும் அந்த நினைவிடத்தை நினைவகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து தற்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.